நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வீட்டில் பூனை குட்டிகளை போட்டால் அந்த வீட்டில் நடப்பது இதுதான். உண்மை தெரிந்தால் அதிர்ச்சி அடைவீர்கள். அப்படி பலர் தங்கள் வீடுகளில் வாயில்லா ஜீவன்களை வளர்த்து வருகின்றார்கள். பூனைகள், நாய்கள், மாடுகள் இப்படி பலவிதமான ஜீவன்களை வளர்த்து வருகின்றார்கள். நாய்கள், மாடுகள் விஷயத்தை ஒரு புறம் வைத்தால் பூனைகளை வீட்டில் வளர்ப்பவர்கள் பலர் இருக்கின்றார்கள். ஆனால் பலருக்கு வீட்டில் பூனையை வளர்க்கலாமா வளர்க்கக்கூடாதா என்ற ஒரு சந்தேகம் இருந்தது. முன்பு ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு பயணம் செய்ய வேண்டும். அதாவது மாட்டு வண்டியில் காடுகள் வழியாக பயணிக்க வேண்டியிருந்தது. நிச்சயமாக இந்த சமயத்தில் இருட்டிவிடும். அப்போது இந்த பூனை இனத்தை சேர்ந்த சிங்கங்கள், புலிகள் போன்றவை எதிர்படும். அவற்றை பார்த்து பாவம் மாட்டு வண்டிகள் நின்றுவிடும். அதனால்தான் கடந்த காலத்தில் இந்த இனத்தை சேர்ந்த விலங்குகளை எதிர்கொள்வது ஒரு கெட்ட சகுனமாக கருதப்பட்டது. காலப்போக்கில் இந்த மரபு பூனைகளுக்கும் பரவியது. அதை ஏற்றுக்கொள்ள வேண்டி இருந்தது. மற்ற நாடுகளில் பூனைகளை செல்ல பிராணிகளாக வளர்ப்பவர்கள் ஏராளம். பூனைகளும் மற்ற செல்ல பிராணிகளை போன்றவைகள்தான். ஆனால் மனிதர்களுக்கு சொந்தமில்லாத ஒரு வரம் விலங்குகளுக்கு சொந்தமானது. அதுதான் இயற்கை. இயற்கை சீற்றங்களை முன்கூட்டியே கண்டறியும் திறன் பூனைகளுக்கு பேய் பிசாசுகளை பார்க்கும் சக்தியும் உண்டு. இந்த விஷயம் பலருக்கு தெரியாது. அது மட்டுமல்லாமல் பூனைகளும் நாய்களைப் போலவே விசுவாசமாக இருக்கும். சிலரது வீடுகளில் பூனைகள் குட்டிகளை போடும். அதனால் என்ன நடக்குமோ என்று அந்த வீட்டில் உள்ளவர்கள் பயப்படுவார்கள். பூனை வீட்டில் குட்டிகளை போட்டால் என்ன நடக்கும்? வீட்டில் குட்டிகளை வளர்க்கலாமா கூடாதா என்பதை பற்றி நாம் இப்பொழுது தெளிவாக தெரிந்து கொள்வோம். அதற்கு முன் அதிகாரத்தை ஒப்படைத்தால் என்ன நடக்கும் என்பதை பற்றிய ஒரு கதையை கேட்போம். முதலில் பூனை பிரியர்கள் அனைவரும் இந்த வீடியோவை தெரிந்து கொள்ளுங்கள். அப்பொழுது கண்டிப்பாக நடக்கும். ஒரு காலத்தில் ஒரு காட்டில் ஒரு மரப்பொந்தில் ஒரு கிளி வசித்து வந்தது. ஒரு நாள் உணவு தேடி சென்று திரும்பும் பொழுது மிகவும் தாமதமாகிவிட்டது. கிளி வெளியே சென்றிருந்த நேரத்தில் ஒரு முயல் வந்து கிளி வசிக்கும் பொந்தில் நுழைந்து படுத்து கொண்டது. கிளி மாலையில் வந்துதான் இருக்கும். பொந்தில் முயல் இருப்பதைக் கண்டு, யார் நீ? இது என் இருப்பிடம். நான் இல்லாத நேரம் பார்த்து ஆக்கிரமித்துக் கொள்கின்றாயா? உடனே போய்விடு என்றது கோபமாக. கிளியே, உனக்கு உலக ஞானம் சுத்தமாக இல்லையே. குளங்கள், குகைகள், மரப்பொந்துகள் இவை எதுவும் யாருக்கும் சொந்தமானவை அல்ல. அனைவருக்கும் உரியவை. முக்கியமாக யார் வசிக்கிறார்களோ அவர்களுக்கு உரியவையாகும். இப்போது நான் இருக்கின்றேன், அதனால் இது என்னுடையது. நீ வேறு இடம் தேடிக்கொள், இங்கிருந்து போ என்று விரட்டியது. முயலின் பேச்சை கேட்டு கிளிக்கு கோபம் வந்தது. என் வீட்டை ஆக்கிரமித்து விட்டு மேலும் என்னையே போக சொல்கின்றாயா? இது அநியாயம். நீயே போய்விடு, அல்லது யாராவது பெரியவர்களை நியாயம் கேட்போம்.
வேண்டாம் என்கின்றாயா? உனக்கும் எனக்கும் சண்டை நிச்சயம், யோகித்துக்கொள் என்று மேலும் கோபமாக சொன்னது கிளி. அப்பொழுது முயல், சரி அப்படியே செய்வோம் வா. இங்கிருந்து அருகில் பெரிய பண்டிதர் என்ற ஒரு நீதிபதி என்ற ஒரு பூனை இருக்கின்றது. அங்கு சென்று நாம் சண்டையை சொல்லி நியாயம் கேட்போம் என்றது. உடனே கிளி ஒரு முறை திடுக்கிட்டது. போர் என்ன சொல்கின்றாய்? பூனையை நம்பி சண்டையை தீர்த்து கொள்வாமா? பிளே பண்டிதனான நமது பரம துர்மார்க்கனான நாம் அணுகக்கூடாதவன் என்று நீ அறியவில்லையா? மேலும் நீ சொன்ன பூனை கல்விமானாக இருக்கலாம், ஆனால் குணவனாக இருக்காது. அதனால் அவனிடம் போகாதே. அதிபணிவு, திருட்டு பூனை இனத்தின் குணங்கள். யாராக இருந்தாலுமே, எவ்வளவு படித்தவர்களாக இருந்தாலுமே இனப்பண்புகளை மறப்பது சாத்தியமல்ல. தீயவர்களிடமிருந்து எவ்வளவு தூரம் விலகி இருக்கின்றோமோ அவ்வளவு நல்லது. அதனால் மீண்டும் ஒரு முறை யோசி என்று முயலிடம் கிளி சொன்னது. அந்த பூனையின் நல்லது கெட்டது தெரியாமல் நீ இப்படி சொல்கின்றாய். அது எவ்வளவு புத்திசாலி என்று உனக்கு தெரியாது. இந்த பகுதியில் யாருக்கு சண்டை வந்தாலும் அவன்தான் தீர்த்து வைப்பான். தேவையற்ற சந்தேகங்களை விட்டுவிட்டு என்னுடன் வா என்று முயல் கூறியதும் வேறு வழியின்றி சரி என்றது கிளி. அப்படி கிளியும் முயலும் சேர்ந்து பூனையிடம் சென்று சற்று தூரத்தில் நின்று தங்கள் சண்டையை பற்றி சொல்லி நீதி செய்யுமாறு கேட்டன. அவற்றை பார்த்து, ஐயா, நீங்கள் யார்? எதற்காக என்னிடம் வந்தீர்கள் என்று எனக்கு தெரியாது. ஏதாவது சொல்ல விரும்புகின்றீர்களா? நான் பழைய பூனை இல்லை. இப்பொழுது நான் வயதாகிவிட்டேன். கண்கள் தெரியாது, காதுகள் கேட்காது. அதனால் நீங்கள் என்ன சொல்ல விரும்பினாலும் என் அருகில் வந்து சொல்லுங்கள் என்று சொன்னது பூனை. ஏமாற்றுக்காரனின் வார்த்தைகளை நம்பி பூனைகளும் கிளியும் அதன் அருகில் சென்று இருபுறமும் நின்று மீண்டும் ஒரு முறை தங்கள் சண்டையை பற்றி சொல்லி மரத்தில் யார் வசிக்க வேண்டும் என்ற இடத்திற்கு செல்ல வேண்டும் என்று கேட்டனர். அவர்களுக்கு நீதி சொல்வது போல நடித்து, எவ்வளவு காலம் வாழ்ந்தாலும் ஒரு நாள் மரணம் யாருக்கும் தவிர்க்க முடியாதது. என்றாவது ஒரு நாள் நமக்கு துணையாக இருப்பது தர்மம் மட்டுமே என்பதால் எந்த சூழ்நிலையிலும் தர்ம வழியை விட்டு விலகக்கூடாது என்று பல நீதி வார்த்தைகளை சொல்லி மெதுவாக கிளிக்கும் முயலுக்கும் மிக அருகில் வந்து ஒரு முறை இரண்டையும் பலமாக பிடித்து உணவாக உண்டது. ஆகவே இந்த கதையின் மூலம் இழிவானவர்களுக்கும் தீயவர்களுக்கும் எந்த சூழ்நிலையிலும் அதிகாரம் கொடுக்கக்கூடாது என்ற நீதியை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நம் மகரிஷிகள் வீட்டில் எந்தெந்த விலங்குகளை வளர்க்கலாம், அந்த விலங்குகளை எப்படி வளர்க்க வேண்டும் என்பதை பற்றி விரிவாக கூறினார்கள். நம் பெரியவர்கள் சொன்னபடி வீட்டில் பூனைகளை வளர்க்கலாம், அதில் தவறில்லை. வீட்டில் பூனைகளை வளர்த்தால் அதிர்ஷ்டம் வரும். ஏனென்றால் பூனை மிகவும் நல்ல விலங்கு.
இரவு முழுவதும் விழிப்புடன் இருக்கும். மனிதர்களுடன் மிகவும் அன்பாக இருக்கும். யாராவது ஒரு பூனையை வளர்த்தால் அந்த பூனை அவர்களின் கால்களுக்கு அருகில் வந்து தலையை தேய்த்து அந்த அன்பை வெளிப்படுத்தும். உரிமையாளர் உணர்ந்தால் பூனையும் வந்து பக்கத்தில் உட்காரும். மனிதர்களுடன் மிகவும் நட்பாக இருக்கும். தனியாக வாழ்பவர்கள் பூனைகளை வளர்த்தால் தனிமை தெரியாது. மனதளவில் உற்சாகமாக இருக்கும். அது மட்டும் அல்லாமல் பூனையை வீட்டில் வளர்ப்பதால் எலிகள் வராமல் பார்த்து கொள்ளும். அது மட்டுமல்லாமல் பாம்புகளும் வீட்டிற்கு வராமல் பூனைகள் பாதுகாக்கும். பூனை இருந்தால் எலிகளும் வராது. எலிகள் வீட்டில் இருந்தால் நமக்கு தெரியாமல் உணவுப் பொருட்களை சாப்பிட்டு நமக்கு நோய்களை பரப்பும். பிளேக் போன்ற நோய்களும் வரும். பூனை இருந்தால் இந்த நோய்கள் எதுவுமே வராது. ஆகவே பூனைகள் எலிகளால் ஏற்படும் நோய்களிலிருந்து நம்மை காப்பாற்றும் என்பதை தெரிந்து கொள். உங்கள் வீட்டில் பூனைக்குட்டி இருந்தால் நண்பர்கள் அல்லது உறவினர்களிடமிருந்து நல்ல செய்திகளை கேட்பீர்கள். ஒருவேளை உங்களிடம் ஒரு பூனைக்குட்டி இருந்தால் அது வெளியேறும் வரை அதற்கு சிறிது உணவு கொடுங்கள். சாதம் போன்ற எந்த உணவையும் பூனைக்கு கொடுக்கலாம். இப்படி குட்டிகளை ஈன்ற பூனைக்கு உணவு கொடுத்தால் பெரும் புண்ணியம் கிடைக்கும். லக்ஷ்மி தேவியின் அருளும் கிடைக்கும். இந்த வகையில் பூனை எந்த விதத்தில் பார்த்தாலும் ஒரு நல்ல விலங்கு. பூனையால் மனிதர்களுக்கு எந்த ஒரு ஆபத்தும் வராது. அதனால் பூனையை நிச்சயமாக வீட்டில் வளர்க்கலாம். நம் வீட்டில் பூனை குட்டிகள் இருந்தால் நல்லது நடக்கும் என்பதால் பூனைகளை வளர்க்க விரும்புபவர்கள் எந்த சந்தேகமும் இல்லாமல் பூனைகளை வளர்க்கலாம்.